திண்டுக்கல் இடைத்தேர்தல், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு போகிறார். போகிற வழியிலே ஒரு பெட்டி கடையிலே இருக்கிற கடைக்காரர் வந்து வண்டியை நிறுத்தி ஒரு சோடாவை எடுத்து தருகிறார். புரட்சி தலைவர் குடித்தவுடனேயே மீதியை அந்த கடைக்காரரிடத்திலே கொடுக்கிறார். அதை வாங்கி குடிப்பதற்கு ஏகப்பட்ட போட்டி. அப்போது அந்த கடைக்காரர் ஒரு அண்டாவை கொண்டு வந்து அந்த சோடாவை ஊற்றி அதற்குள்ளே தண்ணீரை நிரப்பி வந்திருக்கிற கட்சிக்காரர்களுக்கெல்லாம் தர சொல்லி உத்தரவு போட்டு எல்லாருக்கும் கொடுத்தார்கள். இது நடந்த சம்பவம்.
அதனால் தான் சொல்கிறேன், இந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் என்று. என் காணொலியை முதல்ல இருந்து பார்த்துட்டு இருந்துங்க. இந்த கூட்டம் வந்ததுல இருந்து இது ரெண்டும் ஒரே கூட்டம் தான் என்று சொல்லிட்டு இருக்கேன். அதாவது எச்சில் சோடாவுக்கு இந்த அளவுக்கு அலையிறாங்க என்பதுதான் ரசிகர் மனப்பான்மை என்பது. அந்த ரசிகர் மனப்பான்மை கூட்டம் தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இது பார்க்க வந்த கூட்டம் இல்ல, பார்க்க வந்த கூட்டம் என்று சொல்கிறோம். இதனாலதான் இது ரசிகர் கூட்டமாக இருப்பதனால்தான் எப்போதெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வருகிறதோ பொருளாதார வளர்ச்சி GDP என்பது மைனஸ்ல போகும். திமுக கேட்க வந்த அறிவார்ந்த கூட்டம் என்பதால் தான் திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து திமுக ஆட்சி காலத்தில் எல்லாம் ஜிடிபியின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. இந்த ஆண்டு கூட ஒன்றிய அரசின் புள்ளி விவரப்படி பதினோரு சதவீதத்திற்கு மேல் GDP வளர்ச்சி அடைந்திருக்கு. இப்பதான் புரியுது இந்த ரசிக மனப்பான்மையாலையும் இந்த கூட்டத்தினால கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, இந்த கூட்டத்தை சமாளிக்கிறதுக்கு கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு எந்த அளவுக்கு உழைத்திருப்பார் என்பது உணர்வு பூர்வமாக உணர முடிகிறது. இதுல வேற இதுங்களுக்கு பெருமை வேற.